எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்றைக்கி வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. நேற்றுக்கெலாம் நம்ம ஊரில் மழையே இல்லை. ஏன்னா சென்னை சைடில் பயங்கர மழையாக பெஞ்சிட்டு இருந்துச்சான் நம்ம வருஷா பொண்ணு சொன்னாங்க. ஆனால் இப்போ சென்னையில் கொஞ்சம் வெயில் அடிக்குதுங்கம்மா அப்படிங்கிறா. ஆனால் இப்போ எங்கள் ஊரில் வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா இப்போ புயல் வந்து கரையை கடக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? அதனால் வந்து அப்படியே இறங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்போ எங்கள் ஊர் பக்கம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய மழை, அப்புறம் காலையிலையும் மழை மழை பெஞ்சிட்டே இருக்குது. என்ன ஒரு வருத்தம்னா, என் பையனுக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளாக மழை பெய்யுதே, ஏதோ திங்கக்கிழமை நாளாக இருந்தால் லீவு திங்கக்கிழமையில கிடச்சிருக்குமே அப்படின்னு வருத்தப்படுறான். அதனால் ஞாயிற்றுக்கிழமை லீவு விட்டுட்டாங்க. எங்கேயும் போகிறதுக்கு இல்லை. பாருங்க, வெளியில் போர்ட்டிக்கோ நம்ம மயில் எல்லாம் ரொம்ப குப்பை போட்டுட்டா. அதனால் போர்ட்டிகோவையும் சுத்தமாக கழுவி விட்டுட்டோம். அதுவும் ஈரமாக இருக்குது. இங்கே முன்னாடி இருக்கிற போர்ட்டிகோவும் ஈரமாக இருக்குது. வெளியில் வீட்டை விட்டு காலை வெளியில் வச்சோமா ஈரமாக இருக்குதுங்க. எல்லா இடமும் ஈரமாகவே இருக்குது. மழை பெஞ்சிட்டே இருக்குது. நல்லா இந்த மழைக்கு கறி குழம்பு வச்சு அப்படியே சூடாக சாதம் செஞ்சு அப்படியே சாப்பிட்டோமா சூப்பராக தான் இருக்கும். அதுதான் என் பையனுக்கு இன்றைக்கி செய்ய போகிறேன். மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எங்களுக்கு வந்து ஏதாவது சும்மா சாதாரணமாக காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி விகாஸ் தம்பிக்கு மீன் குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சு கொடுத்துர்லான்ட்டு. தம்பி வந்து சினிமாவுக்கு போயிட்டாரு. மழையில் என்ன எவ்வளோ நேரம் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, கரண்ட்டும் வர இல்லாமல் போயிருதுங்களா. அதனால் இன்றைக்கி வந்து சினிமாவுக்கு போயிட்டு வரோங்கம்மா அப்படின்னு சினிமாவுக்கு போயிட்டான். ஓகே, உங்கள் ஊர் பக்கமும் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா பக்கமும் மழை பெஞ்சிட்டே இருக்குது. மழை அதிகமாயிருச்சு. இப்போ பாருங்கள், ரொம்ப ஜாஸ்தியாக தூறல் போடுது. எவ்வளோ வெயில் அடித்தாலும் நம்ம வெளியில் வந்து சுற்றுறோம். ஆனால் மழை கொஞ்சம் மழை பெஞ்சால் கூட வெளியில் வந்து சுற்ற முடியறதில்ல பார்த்தீங்களா? சூப்பர், நல்லா இருக்குது. ஆனால் இப்படியே மழை பெஞ்சிட்டே வீட்டுக்குள்ளே இருக்கிறது நல்லா தான் இருக்குது இல்லைங்களா? நல்லா ஜோராக மழை பெஞ்சிட்டு இருக்குது வெளியில். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னாக்கா, நான் சொன்னேன் இல்லைங்களா மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லி, அதனால் மீன் குழம்பு வச்சுட்டேன். மீன் குழம்பு, அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சுருக்கேன். சைவத்துக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் ரசமும் தான் வச்சுருக்கேன், வேறு எதுவும் வைக்கல. பிள்ளைங்களுக்கு மட்டும் மீன் குழம்பும் முட்டை வறுத்துருக்கேன். இப்போ மீன் வறுத்துட்ருக்கேன்.
முட்டையை வறுத்துருக்குறியா? முட்டையை வேவிச்சே இருக்கிறாங்க.
முட்டையை வேவிச்சிருக்கேன், மீன் வறுத்துட்ருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காருக்கு பொரியல் இல்லாமல் இறங்கலை, அதனால் பஜ்ஜி போட்டு கொடுனாரு. மழைனாலே பஜ்ஜி தானுங்களா? இங்கே பாருங்களேன், 3 வெரைட்டி இப்போ கட் பண்ணி வச்சுட்டேன். ஒரு லைன் பஜ்ஜிக்கு, ஒரு லைன் வெங்காய பஜ்ஜிக்கு, இன்னொரு லைன் உருளைக்கிழங்கு பஜ்ஜிக்கு. இது கட் பண்ணுற சாப்பரை தான் உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்னு. இது நம்ம சேட்டுக்கடையில் தான் வாங்கிட்டு வந்தேன். அன்றைக்கி போனேன் இல்லைங்களா சுடிதார் இருக்க அந்த கடையில் தான் வாங்கினேன். ரொம்ப நல்லா இருக்குது இது. இது ஒன்று வாங்கினேன். இந்த காய் சீவுறது இல்லைன்னு சொல்லி தான் வாங்கினேன். அப்புறம் பார்த்தா இது வந்து நார்மலாக ரொம்ப லைட்டாக கட் பண்ண சீவுது. இன்னொன்று வாங்கினேன். இது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் டைப்பு. இது பாருங்களேன், இது வந்து இங்கே திருகாணி மாதிரி இருக்குது. நம்ம என்ன சைஸ் வேணாலும், இப்போ வந்து குச்சிக்கிழங்கு வேணுனாலும் நம்ம இந்த இதில் சைஸ் சரி பண்ணி நம்ம வேணுங்கிற சைஸு கட் பண்ணிக்கலாம். அதனால் 2 வாங்கிட்டு வந்தேன். இந்த சாப்பர் மட்டும், சாப்பரில் ஸ்லைசர் 2 வாங்கினேன். ரெண்டுமே நல்லா இருக்குது. இதில் வந்து இந்த உருளைக்கிழங்கு சீவுறது ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஒன்று சீவி காட்டு வாங்கன்னா வரமாட்டேங்கிறாரு. நான் வாங்க சீவி காட்டுங்க. சீவனதெல்லாம் போட்டேன், மாவும் பிணைஞ்சு எடுத்து வச்சிட்டேன். இப்போ ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்து கொடுத்தா லஞ்சு சாப்பிட்ருவாரு. பிள்ளைங்களுக்கு மீனும் பாருங்கள் பொரிச்சிட்ருக்கேன். மீன் எப்பவுமே மழைனாவே கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிட்டா மட்டும்தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த மீனே போதும். ஏன்னா இருக்கிறது இவங்க 3 பேர் தானே. எடுத்து வச்சிடலாம். இன்றைக்கி சக்கரவர்த்தி மீன் ஸ்பெஷலிஸ்ட்டு சக்கரவர்த்தி தான் போய் மீன் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. சீவுங்க. இன்னொரு உருளைக்கிழங்கு எடுத்துட்டுமாங்க. ஒன்று வந்து எப்படி ஸ்கொயர் டைப்பில் அப்படியே கட்டம் கட்டம் போட்ட மாதிரி வந்துருக்குது பார்த்தீங்களா? இது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அது வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பெரட்டி நம்ம சுட்டமாக்கா அப்படியே சிப்ஸ் மாதிரி வந்துடும். ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு என்னமோ இந்த ஸ்லைசர் ரொம்ப பிடிச்சிருக்குது. எங்கேயாவது கிடைச்சா நீங்களுமே இந்த மாதிரி வாங்கிக்கங்க. ஓகே, அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் சுட்டுட்டு அவருக்கு லஞ்சு போட்டுடலாம். சும்மா இருக்காமல் அவன் பாருங்களேன் என்னமோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு இப்போ உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணிக்கிட்டு ஏதேதோ சமையல் வேலை பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஏண்டா செஞ்சு வச்சதை பேசாமல் சாப்பிட்லாம்ல, இல்லை நான் ஏதோ பண்ணுவேன் அப்படின்னு இப்போ உருளைக்கிழங்கு ஃபிங்கர் சிப்ஸ் உருளைக்கிழங்கு பண்ணுறாரு.
ம்.
சொதப்புறான். சொதப்புறது கூட இல்லை, சமையல் கட்டை பாருங்களேன் எப்படி என்னென்ன பண்ணி வச்சிருக்கான். அது ஒன்று செய்யறதுக்கு எத்தனை டப்பாங்களை எடுத்து போட்டிருக்கான் பாருங்களேன். கேக்கு டப்பால இருந்து எல்லா டப்பாவும் எடுத்து வெளில போட்டான். இந்தா எல்லாத்தையும் எடுத்து வெளில போட்டாச்சு. அந்த ஒரு ஐட்டம் கேட்டிருந்தா நாமளே கூட செஞ்சு கொடுத்துருக்கலாம். ஆனால் அதை செய்யறண்டிங்கிற பேரில் எல்லாத்தையும் எடுத்து போட்டாச்சு. அவன் செஞ்சுக்கிற பொட்டேட்டோ ஸ்ப்ரிங்கு பார்த்தீங்களா எப்படி இருக்குதுன்னு.
ஆமா.
போடாங்க. விட்டா நானே நல்லா செஞ்சு தருவேன். வை, நாளைக்கு நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன் நல்லா.
எனக்கு சரிம்மா, போங்கம்மா போங்கம்மா போங்கம்மா.
பேங்கம்மா பேங்கம்மா பேங்கம்மா.
நான் எல்லாத்தையும் எடுத்து திடீர்னு சுத்தமாக பண்ணி வச்சுட்டு போகிறேன்.
அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு போயிரு. இது பார்த்தா தியாக பயந்துருவா, ஐயோ என்னடா மறுபடியும் இப்படி பண்ணி வச்சுட்டாங்களே அப்படின்னு. ஒழுங்கா அதை எடுத்து அடுக்கி வச்சுட்டு வந்துரு.
ம் ம் ம்.
ஓகே. காலையில் பெய்ய ஆரம்பித்த மழைங்க இன்னமும் வந்து விட்டப்பாடில். மணி 6 மணி ஆயிருச்சு பாருங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ரொம்ப அதிகமாகலாம் பெய்யல, ஆனால் தூறல் போட்டுக்கிட்டே இருக்கு. ஐயனார் நல்லா உஷாராக கார் எடுத்து வெளியில் நிறுத்திட்டான். ஏன்னாக்கா கார் வந்து அப்படியே மழை நனைஞ்சி கழுவிட்டோம், நம்ம கழுவுற வேலை மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஐடியாவை நீங்களுமே ஃபாலோ பண்ணுங்க. சென்னையில் இருக்கிறீங்களா அப்படி நிறுத்திடாதீங்க, அப்புறம் கார் முழுகி போயிடும். இது வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன் நான். இந்த மழை ஈரத்துக்கு ஏதாவது சுட்டுத்தா சாப்பிட்லான்னு சொல்லுவார். ஆனால் வந்து கொலஸ்ட்ராலும் ஏறி போயிருக்குது, ப்ரெஷரும் ஏறி போயிருக்குது. அதனால் எதுவும் செஞ்சு தர முடியாது என்னால். அப்புறம் இல்லைன்னா ஆயிலில் பொரிச்சு தான் சாப்பிட வேண்டியதாக போயிடும். இன்னைக்கு ஃபுல்லாக எல்லாரையும் இந்த மழை வந்து வீட்டுக்குள்ளேயே அடைய வச்சிருச்சு. எல்லாம் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறோம் நம்ம. ஏ சாமி பெட்ஷீட் போத்திட்டு இருக்கான் கேக்குன்னு.
இந்த மழையில் நாளைக்கு ஸ்கூல் லீவு.
நாளைக்கு ஸ்கூல் லீவா உனக்கு?
ம்.
மெசேஜ் வந்துருச்சா?
இல்லை. ம்.
நீயே சொல்லிக்கிறியா?
நானே சொல்லிப்பேன்.
சரி சரி, பெட்ஷீட் நினச்சிடாத போகலார.
யார் ம்.
துணியெல்லாம் காய வைக்கவே முடியல. நாங்கள் வந்து மேலே டெரஸில் காய வச்சுருக்கோம். ரெண்டாவது எங்களுடைய கார் ஷெட்டில் காய வச்சுருக்கோம். பாருங்க, கார் ஷெட்டில் காய வச்சுருக்கோம். கொஞ்சம் இப்படி இடம் இருக்கிறையும் காய வச்சுக்கலாம், இல்லாட்டினா வீடு ஃபுல்லாக காய வைக்கிற வேண்டிய நிலைமையாக போயிடும். என்ன பண்ணுறது இந்த மழைனால. மழை தூறிக்கிட்டே இருக்குதுங்க. இந்த மழையிலையும் இப்போ எங்கே கொடை பிடிச்சிட்டு போயிட்டுருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம வந்து கத்திரி நாற்று வந்து விட்டுருந்தேன். இந்த மழைக்கு கத்திரி நாற்று எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஆயிரும், வீணாக போயிடும். அதனால் அதுக்கு மேலே கொஞ்சமாக ஒரு ஓலையை போடலாம் அப்படின்னு வந்திருக்கேன். பார்க்கலாம்.
கால் வச்சாலே காட்டுக்குள்ளார கால் இறங்குது வதக்கு வதக்குன்னு. இதுக்குள்ளாரே காலை வச்சுட்டே திலகா
செருப்பு போட்டல அப்பயும்
பாரு, காலை வச்சு வதக்குன்னு உள்ள போயிருச்சு. இந்த ரெண்டு ஓலையும் நல்லா காஞ்சி போயிருக்குது. ஏ திலகா,
ஈராகி போச்சுக்கா, காஞ்சி பாரு.
நல்லா ஈரம் ஆகி போச்சு. ஏ திலகா, அந்த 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 இது மாதிரி இருக்குது, அதை தூக்கிட்டு வந்து வச்சு அதுக்கு மேலே ஓலை போட்டுக்கலாமா?
நானும் அப்பதான் ஐடியா பண்ணேன். ம்.
எடுத்துட்டு வா. இந்த சின்னது பெருசு நீ எங்க அசைக்க போற?
சின்னதா பெருசா?
இந்த கத்திரி செடி தாங்க நாற்று வந்து நல்லா வந்துருச்சு. இது இன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக மழை வரும்னு சொல்லியிருக்காங்க. இது விட்டுட்டுமாக்கா அப்படியே வத வதன்னு போயிடும். அதனால இதுக்கு மேலே ஏதாவது ஓலைங்களை போட்டு வச்சோமாக்கா அது மேலே தண்ணி படுறது கம்மியாக இருக்கும். ஒரு கம்பி இது இருக்குது, பார்க்கலாம், அதை வைக்கலாம். பார்த்தாசா அதை வை. ஏத்துலக்கா
பாதி செடிக்கு தான் வரும்.
பரவாயில்ல, வர செடிக்கு வரட்டு வை.
போதுமா?
ஆ ஆ போதும். இன்னும் கொஞ்சம் இப்படி கூட தள்ளி இருக்கலாம். அங்கே அங்கே இல்லை, அங்கே கேப் இருக்குது பாரு.
இங்கே தான் நிறைய செடி இருக்குது.
ஆ சூப்பர்.
போதுமாக்கா?
ஆ சூப்பர். இப்போ இது மேலே ஓலையை போட்டுடு. ஆ இப்போ வந்து நேரடியாக அந்த தண்ணியோடைய தூறலோட வந்து தூறல் வந்து நேரடியாக அது மேலே படாது. அப்போ வந்து செடிங்க கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஐடியா, எங்களோட ஐடியா. பார்க்கலாம் இந்த ரகத்தை எப்படியாவது காப்பாற்றி முடியுமான்னு.
ஆ, இப்போ நிறைய தண்ணி போகாது.
தண்ணி மேலே படாது, டைரெக்டாக தண்ணி படாமல் இருந்தாலே பொழைச்சிக்கும்.
ம்.
எனக்கு நைட்டு வந்து எனக்கு இதே ஒரு நினப்பாக இருந்துச்சு, பார்க்கலாம் தப்பிக்குதான்னு சொல்லிட்டு. ஓகே போகலாங்களா? காட்டுக்கெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்குது. நம்ம ஊரில் ஒன்றும் விழுப்புரம் வேலூர் மாதிரி அந்த அளவுக்கு ஒன்றும் மழை கிடையாது. ஆனால் மழை பேஞ்சிட்டே இருக்குது. அவங்களுக்கெல்லாம் 2 கால் அளவுக்கு 2 அடி அளவுக்கு மழை தண்ணி நிற்கிதான் பாவம். எங்களுக்கு தானே ஊர் மழை மாதிரி பெஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு வந்து என்னோட வேலை என்ன அப்படின்னாக்கா, என்னோட வார்ட்ரோப்பை நீட்டாக அரேஞ்ச் பண்ணுறது தான் என்னோட வேலையே. ஏன் சொல்லு விகாஸ்?
மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, எங்கே வெளில போய் காற்று என்ன பண்ணுவீங்க?
அதான் இன்னைக்கு வந்து வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. அதனால எந்த காட்டு வேலையும் செய்ய முடியாது. காட்டுக்கும் வேலைக்கும் ஆளுங்க யாரும் வரல. அதனால இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற வேலைகளை எல்லாத்தையும் நம்ம சுத்தப்படுத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டேன். அது ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன் இந்த வார்ட்ரோப்பை நீட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தான் விகாஸ் தம்பியும் கிடைச்சிருக்கான். இது ஃபுல்லா என்னது, எல்லாமே என்னதுதான். இதுல வந்து நடுகாண்டு இருக்கிறது மட்டும் விகாஸ் தம்பிது. நானும் வாரத்துல எத்தனை ட்ரிப் நான் சுத்தப்படுத்துவேன், அப்ப அப்ப இப்படியே தான் களைச்சு களைச்சு போட்டுருவான். அதனால இது ரெண்டும் அவனுது, இது ரெண்டையும் அவன் சுத்தப்படுத்த போறான். மீதி அந்த சைடு இந்த சைடு இந்த சைடு இருக்கிறது, இது சுத்தி இருக்கிறதெல்லாம் என்னது. இதெல்லாம் இன்னைக்கு நான் சுத்தப்படுத்தி நீட்டா அடுக்கி வைக்க போறேன்.
கொஞ்சோண்டு என்ன
அந்த கொஞ்சோண்டியும் நீ நீட்டா வச்சுக்கிறியா சொல்லு?
அந்த கொஞ்சோண்டதை போய் அதை என்ன நீட்டாக வைக்கிறது? இருக்கிறது ஒரு 4 சட்டை 4 பேண்ட்டு மாற்றி மாற்றி அதை எத்தனை போடுறேன்.
பரவாயில்ல, 4 சட்டை 4 பேண்ட் இருக்குது. எங்க பேரு
சரி சரி சரி, வாய் பேச்சு வாக்கில் சொல்கிறது தான்.
போட்டா ஒரு 4 பேண்ட் 4 சட்டை எடுத்து போட்டா அதையே தாங்க போடுறது. அந்த சட்டை வெளுத்தே போயிடும். அது வரைக்கும் அந்த சட்டையே தான் போடுவான், வேற சட்டை எடுத்தே போட மாட்டான். கேட்டா அது புடிச்சு போச்சு எனக்கு அப்படிமா, அது கிழிஞ்சிடணும், இல்ல நான் தூக்கி எஞ்சிடணும், அப்பதான் அந்த சட்டையே மாத்துவான். மற்ற சட்டைகளை எடுக்கவே மாட்டான். அதனால இன்னைக்கு அவனும் வந்து சுத்தப்படுத்த போறான், இன்னைக்கு நானும் சுத்தப்படுத்த போறேன். இன்னைக்கு எங்க வார்ட்ரோப்
முதல்ல வந்து உங்களது பெருசை சுத்தம் பண்ணிடுங்க, சின்னதை நான் கடைசியில் சுத்தம் பண்ணிக்கிறேன்.
சரி, நான் முதல்ல எங்களுக்கு சுத்தம் பண்ணிடுறேன். முதல்ல எல்லாத்தையும் எடுத்து கொட்டி, ஏன்னா கல்யாணம் வந்துச்சு இல்லைங்களா, அதுல கல்யாணம் விசேஷம் அது இதுக்குன்னு எடுத்து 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 கசா முசான்னு போட்டேன். எந்த சாரிக்கு எந்த பிளவுஸ்னே தெரியல எனக்கு, அந்த அளவுக்கு கசக்கி போட்டேன். எல்லாம் மாத்தி மாத்தி வச்சுட்டேன். அதனால தீபாவளிக்கு முன்ன இருந்தே மடிச்சு வைக்கல. அதனால எல்லாத்தையும் எடுத்து இன்னைக்கு எல்லாம் அடுக்கிடலாம். பட்டு சேலையும் இதுலயே இருக்குது, சாதா சேலையும் இதுலயே இருக்குது, எல்லாம் கலந்து வச்சிருக்கிறேன். எல்லாம் தொடச்சிட்டு நீட்டா எல்லாம் துண்டு போட்டு நீட்டா எடுத்து அடுக்கி வச்சிடலாம். நிறைய பேர் உங்க வார்ட்ரோப்பை காட்டுங்கக்கான்னு சொல்லி கேட்டீங்க. ஒன்றும் பெருசாலாம் என் வார்ட்ரோப் இல்லை, எல்லாரும் அடுக்கி வைக்கிற மாதிரி தான் நானும் அடுக்கி வச்சுக்கிறது. நான் நினைப்பேன் எல்லாம் கொக்கி போட்டு மாட்டி வைக்கிறாங்களே, நாமளும் மாட்டி வைக்கலாம் அப்படின்னு. கம்மியா சீலையா இருந்தா மாட்டி வைக்கலாம். நம்மளதெல்லாம் மெகா சைஸ் நிறைய இருக்குது,
எங்கள் வீட்டில் அப்பா ரூம்லேயே எங்கள் அம்மா சீலை இருக்குது, வினிசாக்கா ரூம்லேயும் அம்மா சீலை இருக்குது, வர்ஷாக்கா ரூமில் எங்கள் அம்மா சீலை இல்லை.
அதனால மாட்டலாம் முடியாது. ஆமா,
ஏன்னா எங்கள் அக்கா வந்து வீடு ஃபுல்லாக சீலை வச்சிருக்கு, துணி வச்சுக்கிறா ரூம் ஃபுல்லாக.
துணி வச்சுக்கிறா,
அதனால அங்கே துணி எங்கள் அம்மானால வைக்க முடியல.
வைக்க முடியாது
அதனால மொட்டை மாடி எனக்குன்னு ஒரு ரூம் இருக்கும் கட்டினாங்க.
அந்த ரூம்ல.
அந்த ரூமில் போய் எங்கள் அம்மா துணி வச்சுட்டாங்க. இப்போ வீட்டில் பாதி இடத்துல எங்கள் அம்மா தான் துணி இருக்கு.
அதனால அப்புறம் உங்க அக்கா துணி விட்டுட்டு வருஷா அக்கா துணி விட்டுட்டு,
எங்கள் அக்கா துணி ஒரு ரூமே இருக்கு.
என் துணியும் வருஷா துணியும் தான் எங்க வீடு ஃபுல்லாகுது. பார்க்க போனா அந்த நளினி மேடம் சொன்ன மாதிரி, நம்ம சினிமா ஆக்டர் நளினி மேடம் இருக்காங்களா, அவங்க தான் சொல்லுவாங்க, நான் ஒரு வீடே எடுத்து கட்டி வச்சிருக்கிறேன் என் துணிமணிகளை மட்டும் வைக்கிறதுக்கு அப்படிம்பாங்க. எங்க அந்த நிலைமை வந்துட மாட்டேங்குது எனக்கு. இப்ப எல்லாம் என்ன பண்ணிட்டேன், பாதி துணிக்கு மேல சாரிக்கு மேல எல்லாம் எடுத்து கழிச்சு எல்லாருக்கும் எடுத்து கொடுத்துட்டேன். பாதி வந்து திலகாக்கு, பாதி இன்னொருத்தருக்கு, அப்படி எல்லாருக்குமா ஆளு கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டேன் நான். அதனால இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருச்சு எல்லாமே. எப்பவும் வருஷம் ஒரு ட்ரிப்பு கழிச்சிருவேன். ஆனா இந்த வருஷம் தான் என்ன பண்ணிட்டா, இல்லம்மா நீ வச்சிரு, நான் ஃப்ராக் தைச்சிக்கிறேன் ஃப்ராக் தைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டாக் பண்ண வச்சுட்டா. அது அப்படி நிறுத்தவும் தான் நிறைய நின்று போச்சு. இந்த ட்ரிப்லாம் எல்லாமே எடுத்து கொடுத்துட்டேன், அதனால குறைஞ்சிருச்சு. சரிங்களா? இப்போ இங்க இருக்கிறது மட்டும்தான், இதை மட்டும் எடுத்து மடிச்சு வச்சிடலாம். எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஒண்ணுலாம் அப்படியே எடுத்து அடுக்கி வைக்கிறது தான்.
இன்னைக்கு வந்து பன்னீர் pepper fry தான் செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது ஏன்னாக்கா நம்ம குமார் தாபாவில் வந்து நாங்கள் போய் ஒரு ட்ரிப் சாப்பிட்டோம். அதில் வந்து பன்னீர் pepper fry வந்து செஞ்சு கொடுத்தாங்க. வாங்கணும் ஆர்டர் பண்ணி, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கறியை நம்ம எப்படி வந்து பெப்பர் போட்டு வறுப்போமோ அதே மாதிரியே பன்னீரை வந்து வறுத்து செஞ்சுருந்தாங்க. மறுபடியும் ஒரு ட்ரிப்பு வீட்டுக்கு வந்துட்டு கூட ஒரு ட்ரிப் வரும்போது அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வான்னு சொல்லி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாரு. உண்மையாலுமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. சேலத்தில் யாராவது இருந்தீங்கன்னா கட்டாயமாக நம்ம குமார் தாபால அந்த பன்னீர் pepper fry வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இன்னைக்கு நான் வந்து அதையவே ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு செஞ்சு பார்க்குறேன். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. இதை சாப்பிட்ட டேஸ்ட் வச்சு செஞ்சு பார்க்குறேன், அவ்வளோதான்.
இப்போ நம்ம ஆராய்ச்சி செய்ய போகிறோம்.
ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு, கொஞ்சம் சோம்பு போட்டுடலாம். அதில் பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், நல்லா கார சாரமாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அது பன்னீர் மாதிரியே இல்லை, பார்க்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து சிக்கன் மட்டன் pepper fry மாதிரியே இருந்துச்சு. ஓகேவா? இதில் வந்து சும்மா உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய் தூள் இது மட்டும் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். ஓகே, பன்னீரில் இது நல்லா வணக்கி விட்டுறலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? நம்ம கறி குழம்புக்கு என்னென்ன போடுவோமோ அதெல்லாம் போட்டுடலாம். ஃபர்ஸ்ட் இது வணங்கட்டும். ஏன்னா எப்போ பார்த்தாலும் பன்னீரை வடநாட்டு சைடுக்காரங்க அவங்க எப்படி பன்னீர் பட்டர் மசாலா செய்வாங்க, அப்புறமேட்டு க்ரீன் பன்னீர், அது என்னடா பாலாக் பன்னீர் அப்படின்னு அந்த மாதிரி சைடே செஞ்சுட்டு இருக்கிறோம்.
தாய் சில்லி பன்னீர்
அப்படிதான் செய்கிறோம். நம்ம ஊர் சைடு மாதிரி தான் செஞ்சு தான் பார்க்கறதே.
என்ன அது எப்படி இருக்குன்ட்டு
கறிக்கு பதிலாக பன்னீர் போட்டு தான் செஞ்சு பார்க்கறது.
நம்ம ஊரை நாம தானே பார்க்கணும்.
ஆமாம், அது அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ இதில் வந்து தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். ஆயிடுச்சா? இதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நகரு இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு அப்படி போட்டாச்சா? போட்டு இப்போ இது நல்லா பிரட்டி விடலாம்.
இந்த இஞ்சி பூண்டு வாசம் போகிறது வரைக்கும் அதை பண்ணணும்.
நல்லா வதங்கணும், நல்லா கொஞ்சம் நேரம் வதங்கட்டும்.
ஐயோ பசிக்குதே.
இதில் கறி மசாலா போட்டுக்கலாம். நம்ம மிளகாய் தூள் போடக்கூடாது, கறி மசாலா போட்டுக்கலாம். ஏன்னா அந்த வாசனை தான் அடிச்சிச்சு. மெயினாக வந்து பெப்பர், இல்லை பெப்பர் போட்டுக்கலாம்.
அதான் மெயின் டிஷ்.
ஆமாம், ஒரு 2 ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கிட்டேன்.
டிஷ் இல்லை, இன்க்ரீடியன்ட்.
இப்போ நல்லா போட்டு நல்லா பரட்டி விட்டுறலாம். இதில் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடு.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கொதி விட்டுறலாம். அதுக்கப்புறமேட்டு இப்போ இது போட்டுக்கலாம்.
என்ன?
என்னது, பன்னீர் போட்டுக்கலாம்.
ம்.
இப்போ என்ன அந்த மசாலா பச்சை வாசம் போகணும்ல, அதுக்கு தான். அவ்வளோதான்டா. இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம பன்னீரை போட்டுடலாம். ஓகே, ரொம்ப ஈஸியானது தான். ஆனால் வந்து டேஸ்ட்டு நம்ம ஊர் சைடு மாதிரி இருக்குது. பார்க்கலாம், எனக்கு இந்த டேஸ்ட் அதே டேஸ்ட் வருதான்னு பார்க்கலாம்.
ம்.
கொதிச்சு வரட்டும்.
பார்க்கலாம்.
இப்போ நம்ம பன்னீரை போட்டுடலாம். பன்னீரை போட்டு கொஞ்ச நேரம் பன்னீர் வந்து வேகணும் அது கூட, அப்போ தான் நல்லாயிருக்கும். சரியா?
அது பன்னீர் உடையாம.
ஆமாம், அந்த பன்னீர் நல்லா பெருசாலாம் தெரியல. இந்த அளவுக்கு வெந்து வந்துடணும் ட்ரையாக. கொஞ்ச நேரம் வேக விடலாம். அவ்வளோதாங்க மேட்ரு. இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும். நான் கடைசியாக எடுக்கும் போது எப்படி எப்படி எடுக்கிறேன்னு பார்த்தலாம். போட வேண்டிய பொருட்கள்லாம் அவ்வளோதான். நீங்கள் எக்ஸ்ட்ரா போடுறதா இருந்தால் கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்குங்க, அவ்வளோதான். ஓகே, இது கொஞ்சம் கடைசி இன்னொன்று போடணும் நான்.
என்னது?
என்ன சீரகப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகப்பொடி போட்டுக்கலாம். காரத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் தேவைப்பட்டால் மிளகுத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க, வேறு எதுவும் போடாதீங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்தாங்க
பெப்பர் போடணும்டி, பெப்பர் தான்.
பெப்பர் போட்டுக்கிறோங்க. பாருங்க, இப்போ என்ன இன்னும் பெப்பராக கருப்பு கருப்பு கலர் பெப்பர் அவங்க போட்டிருக்காங்க. நம்ம இதுக்கு மேலே பெப்பர் போட்டால் காரமாக இருக்குங்க.
ஆ போ.
இன்னும் இன்னும் ட்ரையாக பண்ணணுமா?
ஆமாம்.
இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். இன்னும் கொஞ்சம் பெப்பர் ஆக்கணுமா?
ஆமாம்.
பெப்பரு இது காரமாகுது, அதனால தான் அதோட ஆஃப் பண்ணிட்டேன். ஆனால் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இன்னும் கொஞ்சம் கெட்டியாக கூட பண்ணித்தரேன். காரம் போதுமான்னு மட்டும் பாருங்க. கடையில் சாப்பிட்டு வந்துட்டு எப்படிலாம் நம்மளை ராவடி கட்டுறாரு பாருங்க.
அவரு கேட்கவே இல்லை.
அவர் தான்டா கேட்டாரு, உனக்கு தெரியுமாடா?
நல்லாயிருக்கு.
அந்த டேஸ்ட் கொடுக்க முடியாது.
ம். பெப்பர் இன்னும் போடணும், கறி மசாலா இன்னும் போடணும்.
ஆ, காரம் இன்னும் கொஞ்சம் தூக்கலாயிருமே, என்ன பண்ணுறது?
ம், வரட்டும்.
கறி மசாலாவும் பெப்பரும் போடணும். ஓகே ஓகே, மெத்தடெல்லாம் கரெக்டு.
ம் ம்.
ஆனால் கறி மசாலாவும் இதுவும் போடணும். ஏன்னா கருப்பாக இருந்துச்சு அந்த அந்த பெப்பரை, அந்த இதே பன்னீரே கருப்பாக இருந்துச்சு.
ஆமாம்.
கரெக்டாங்க?
ஆமாம்.
ஓகே, சரி, அதை மட்டும்
நீங்கள் மஞ்சத்தூள் அதிகமாக போட்டீங்க.
சரி பரவாயில்ல. நான் பன்னீர்லேயும் கலக்கி வச்சிட்டேன்ல, அதனால் கலர் மாறி தெரியுது. அந்த அந்த ஃபால்ட்டை நான் போய் சரி பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்களுமே இது மாதிரி ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.
ஓகே.
ம்.
அவ்வளோதாங்க, நீட்டாக அடுக்கி வச்சாச்சு. இந்த மாதிரி தான் அடுக்கி வச்சுருக்கேன். எல்லோரும் நார்மலாக அடுக்கி வைக்கிற மாதிரி தான் அடுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு தான் கொஞ்சம் ரேக்கு இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா. அதனால் இந்த மாதிரி அடுக்கி வச்சாதான் எனக்குமே எந்த saree எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்து எடுக்க முடியும். அதனால் இந்த மாதிரி அடுக்கியாச்சு. கீழேயும் வந்து நீட்டாக வந்து நைட்டி தனியாக, பாவாடை தனியாக, இன்னர் வேர்லாம் தனியாக எல்லாமே அடுக்கிட்டேன். அதுக்கு கீழே வந்து டவல் வச்சுருக்கேன், துண்டுங்க. அதுக்கு கீழே வந்து என்னோடய ப்ளவுஸுங்க, இந்த பட்டு சாரிக்கு போடுற ப்ளவுஸுங்கெல்லாம் எடுத்து வச்சிட்டேன். இது வந்து என்ன அப்படின்னாக்கா நாங்கள் அயன் பண்ணுறதுக்காக போடுற துணிங்க தான் இதுக்குள்ளே போட்டு வச்சுருப்போம். இது மாதிரி இதுதாங்க அயன் பண்ணுறதுக்காக போடுறது நாங்கள். இப்போ இந்த ரேக் ஃபுல்லாக இருக்குதுன்னா இதை நம்ம அயன் பண்ணுற துணிலாம் கண்ட இடத்துல வைக்காமல் இது மாதிரி இதுக்குள்ளார கொண்டு போய் கொண்டு போய் இப்படி போட்டு வச்சிடலாம். அயன் பண்ணுறதுக்கு எடுத்து கொடுக்கும்போது ஒட்டுக்கா நம்ம எடுத்து கொடுத்துடலாம். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்தது ரேக்கு காட்டுறேன். அவ்வளோ வாய் பேசினான் இல்லைங்களா, அவனுடைய செல்ஃப் மட்டும் பாருங்களேன் அடுக்கி வைக்கவே கிடையாது. நீங்கள் அடுக்கி வைங்கம்மா, நீங்கள் அடுக்கிட்டு சொல்லுங்கள், நான் அடுக்கிக்கிறேன் அடுக்கிக்கிறேன்னு சொன்னான். ஆனால் கடைசி வரைக்கும் அடுக்கவே இல்லை. நானுமே அடுக்கி வைக்கவே இல்லை. அவனே வந்து அடுக்கட்டுன்னு விட்டுட்டேன். இது ரெண்டு மட்டும் அடுக்காமல் வச்சுருக்கான். மேலே என்னது நான் நீட்டாக அடுக்கி வச்சிட்டேன் என்னோடய sarees. இது ரெண்டு ரேக், அந்த ரேக்கில் இருக்கிறது இந்த ரேக்கில் இருக்கிறது சேலம் போனால் கட்டிட்டு போகிற sarees. இது வந்து ரெகுலர் யூஸ்க்கு டெய்லிக்குமே இது நான் எடுத்து டெய்லி saree தானே கட்டுறேன். அதனால் இந்த ரெண்டு செல்ஃபில் இருக்கிறதுமே டெய்லியும் எடுத்து கட்டிக்கிற sarees. அதுக்கு கீழே வந்து ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் மட்டும் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா அந்தந்த கலர் வாய்ஸ் அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது க்ரீன் கலர்னால் இந்த சைடு ஃபுல்லாக க்ரீனாக வச்சுருப்பேன். அடுத்து பிங்க்கு, இது ஃபுல்லாக பிங்க்கு, அந்த சைடு ஃபுல்லாக எல்லோ, இந்த சைடு வந்து சாண்டில், எல்லாம் சாண்டில் கலந்த மாதிரி, மெரூனு சாண்டிலும் கலந்த மாதிரி, கீழே ப்ளூவு, உள்ளே வந்து ரெட்டு. இது வந்து இந்த சாரீங்க, இந்த ப்ளவுஸுங்க என்னது ஃபுல் வாயில் ப்ளவுஸுங்க. ஃபுல் வாயில் ப்ளவுஸ் மட்டும் தனியாக வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து மற்ற ப்ளவுஸோடு கலக்கக்கூடாது அப்படின்னு இந்த ஃபுல் வாயில் ப்ளவுஸுங்களை மட்டும் தனியாக வச்சுருக்கேன். மற்றது அதெல்லாம் வந்து எடுத்து சில்க் காட்டனு, சாரியோட ப்ளவுஸு, டிசைனர் ப்ளவுஸு, அந்த மாதிரி ப்ளவுஸுங்கெல்லாம் தனியாக வச்சுருக்கேன். எல்லாமே கலர் வைஸாக பிரித்து பிரித்து வச்சுருவேன். ஏன்னா ஒரு saree எடுத்தோமா அந்த சாரியோட ப்ளவுஸ் என்ன கலரோ அந்த கலரில் இருக்கிற ப்ளவுஸை பார்த்தா டக்கு நம்ம எடுத்துடலாம் இல்லைங்களா. அதுக்காக வேண்டி அந்த மாதிரி வைப்பேன். இப்படி தான் நான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது. ஓகேங்களா? ஓகே. இந்த ரெண்டு நாளாக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு இல்லைங்களா, இந்த ரெண்டு நாளாக வந்து இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ரூமையும் சுத்தம் பண்ணி துணிகள்லாம் மடித்து வச்சு இந்த வீட்டு வேலைகளை முடிச்சுக்கிட்டேன் நான். இந்த சைடு நம்மளது ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை மட்டும் ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இதில் தான் நீங்கள் கேட்ட அந்த வளையல் ஸ்டாண்டு, இதில் தான் என்னுடைய வளையல் கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. அப்போல்லாம் வாங்கி வாங்கி வச்சுருந்தேன். இப்போல்லாம் வளையல் போடுறதில்ல அவ்வளோக்கு, இந்த கோல்டு வளையலோட நிறுத்திடுறது. ஆனாலும் ஞாபகார்த்தமாக இப்போ வச்சிட்ருக்கேன். அப்படியே வளையல் ஸ்டாண்டாட்டம் இருக்கட்டும், அதில் இருக்கிற கலெக்ஷன் எல்லாம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். முன்னெல்லாம் வளையல் கூட இந்த வளையல்லாம் சேர்த்தி போட்டுக்கிட்டு இருந்தேன். வளையல் ஸ்டாண்டுங்க. கீழே இந்த சைடு 2 ரேக்கு, இந்த சைடு 2, இந்த சைடு 2 கபோர்டு, இந்த சைடு 2 கபோர்டு, இங்கே ஒரு பெரிய கபோர்டு. இதெல்லாம் தான் நம்ம ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்குது. அடுத்த ஒரு video வில் நான் வந்து ஃபுல் கபோர்டு இதில் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நீட்டாக எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, அவ்வளோதாங்க. இன்னைக்கு இந்த video இதோட முடிஞ்சிருச்சு. இந்த video பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது video வில் சந்திக்கலாம். பாய்.